எனக்கு thanks சொல்லணும்னு சொன்னால் இன்னைக்கு ஃபுல்லாகவே thanks சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் போல இருக்கு. என்னோட பெற்றோர்களுக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் என்னோட ஃபேமிலி, என்னோட ஹஸ்பண்ட் அவ்வளோ ஒரு சப்போர்ட் எனக்கு கூட இருந்து, இல்லைன்னா என்னால் இது வந்து தனியாலாம் இவ்வளோ தூரம்லாம் பண்ணவே முடியாது. என்னோட மாமனார் எல்லாரையும் இந்த இடத்துல நான் வந்து மனசில் நினைக்கணுன்றதுக்கு கடவுளான எனக்கு இந்த வாய்ப்பு எனக்கு அமைஞ்சிருக்கு.
புடி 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 புடி.
ஏன்னா அவங்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயங்கள்லாம் என்னால் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்னோட பிள்ளைங்க, எனக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லுவாங்க நம்மளுக்குலாம் பேக் போன் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோட பேக் போன் வந்து மூணு பேர், எனக்கு மூணு பேக் போன் இருக்கு. நான் இப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்கானவளன்னு பாருங்களேன். அது மாதிரி லக்கியும் அதே மாதிரி தான். எல்லா விஷயத்துலையுமே எனக்கு வந்து கடவுள் வந்து துணை இருந்து எல்லாமே எனக்கு பெஸ்ட்டான ஸ்டூடெண்ட்டு, பெஸ்ட்டான பேரண்ட்ஸு, பெஸ்ட்டான ஃப்ரெண்ட்ஸு, முப்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே எனக்கு அவ்வளோ என்ன
வயசு தெரியும், வயசு தெரியும்.
அவங்களே நினைக்கலன்னா கூட நீ நினைக்க வைப்ப நீ.
சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ எல்லாமே பெஸ்ட்டு. உலகத்திலே லக்கி யாருன்னா அது நானும் பெருமையா சொல்லிப்பேன் அந்த அளவுக்கு.
புவனா, உன் மனசு அப்படி.
ஏன்னா என்னோட சின்ன பிள்ளைங்க வருஷால இருந்து எல்லாருமே சொல்றேன், இந்த வயசுல இருந்து இன்னும் என்கிட்ட இருக்காங்க அப்படின்னும் போது அது பெருமையா என்னால் சொல்லிக்க முடியும். ஆஹ் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னோட பேக் போன் சொல்லி, என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி அவங்க பேக் போனு, அப்புறம் என்னோட பேரண்ட்ஸு. இதை விட வேற என்ன, நான் இது வந்து பெரிய ஆலமரங்க. ஆலமரம்ன்றது சாதாரணமா வராது, அது அழியவும் அழியாது. அந்த பெருமை எனக்கு இருக்குன்றதுல ரொம்ப நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். அதனால எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போட்டோகிராஃபி முக்கியமான ஒருத்தங்க பிரீதா, ஆல் இன் ஆல் என்னோட சப்போர்ட்டா ஃபுல்லா இருந்தாங்க. ப்ளீஸ் வாங்க பிரீதா, என்னோட ரிலேஷனும் கூட அவங்க. அதுதான் சொல்றேன், நான் இன்னைக்கு வந்து நான் ஃப்ரீயா உட்காந்து ப்ரோக்ராம் பாக்குற மாதிரியான சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா அது அவங்க தான். ஓவரால் இன்சார்ஜா அவங்க எடுத்துட்டு நான் ஒரே வார்த்தை சொன்னேன்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டா பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லிக்கிறேன், கண்டிப்பா கடமைப்பட்டிருக்கேன். சுஷ்மா, சுஷ்மா எனக்கு வந்து என் வயிற்றுல பிறக்காத ஒரு பொண்ணு. என்ன வார்த்தை சொல்லுங்க, எனக்கு அவ நினைச்சாலே மனசு ஃபுல்லா ஒரு சந்தோஷம், அப்படி அந்த மாதிரி அவ. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, நான் ஏன் ஐஸ்வர்யாவுக்கு சொல்றேன்னா, அவ தான் வந்து முப்பதாவது வருஷம் பண்ணலாமா அந்த அந்த எண்ணம் வந்து, அது கூட என்னோட ஸ்டூடெண்ட் தான், அது பண்ணலாமான்னு நான் சொல்ல ஆரம்பிச்சா அவ தான் ஆரம்பிச்சா. அது அதுக்கப்புறம் அப்படியே பெருசா வந்து இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா ஆனதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட பேரண்ட்ஸுக்கு அவ்வளோ அவ்வளோ நன்றி. ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரு வார்த்தை என்கிட்ட என் பொண்ணு என்ன ஆடுறான்னு கூட கேட்கல, என்ன ஏதுன்னு கேட்கல, என் மேல எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வரல. மேம் விட்டுட்டாங்க, நான் மேம் பண்ணிடுவாங்க, எல்லாமே செஞ்சிருவாங்க, அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை நான் கடை கிடைச்சிக்கிறதுக்கு நல்லா காமிச்சு சூப்பரா பசங்க எல்லாமே பண்ணணுன்ற ஒரே ஆசையில இவ்வளவும் பண்ண எல்லாருக்கும் மிக்க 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 நன்றி. Thank you, thank you so much.